11th standard old advance Tamil பார்த்துட்டு வரோம். துணைப்பாடம் பாடம் 2, தமிழ் இலக்கிய வரலாறு, தமிழ் மொழியின் தொன்மை. கால்டுவெல் பார்த்தீங்க அப்படின்னாக்க திராவிட மொழிகளை 19ஆம் நூற்றாண்டில் ஆராய்ந்தார். திராவிட மொழிகள் 12 என்பது கால்டுவெல் கருத்து. ஆனால் தற்கால ஆய்வுகள் பார்த்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்ட மொழிகளை வெளிப்படுத்தியுள்ளன. இவை அனைத்தும் பழைய திராவிட மொழி ஒன்றிலிருந்து தான் பிரிந்திருக்கலாம் அப்படின்றது ஆராய்ச்சியாளர்களோட கருத்து. இம்மொழியில திராவிட மொழி கூறுகளை அதிகம் கொண்டது தமிழே. அதனால இந்த மொழிகளெல்லாம் தமிழிலிருந்து தான் பிரிந்திருக்கிறது. தமிழும் பிற மொழிகளும். தமிழ் மொழியிலிருந்து தெலுங்கு மொழி சங்க காலத்திலேயே பிரிந்துவிட்டது. கன்னட மொழி பார்த்தீங்கன்னா கிபி 11ஆம் நூற்றாண்டில் பிரிந்திருக்க கூடும். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அந்நூற்றாண்டில் வாழ்ந்த ஜெயங்கொண்டார் தெலுங்கும் தமிழும் கலந்த மொழியே கன்னடமாகும் என கூறியுள்ளார். வடகலை தென்கலை வடுகு கன்னடம் இடமுள பாடையார் தோன்றினர் ஆயினும். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா கம்பராமாயண பாடல். பார்த்தீங்கன்னா வடகலை அப்படின்னா வடமொழி சமஸ்கிருதம், தென்கலை அப்படின்னா தமிழ் மொழி, வடுகு அப்படின்னாக்க தெலுங்கு, கன்னடம். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மலையாள மொழியை குறிப்பிடவில்லை. எனவே அம்மொழி கம்பர் காலத்திற்கு பின்னர் தமிழிலிருந்து கிளைத்திருக்க வேண்டும். இந்த மாதிரி தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த தென்னிந்திய மொழிகள் எல்லாம் வடமொழி கலப்பால் தத்தம் தனித்தன்மைகளை இழந்தன. ஆனால் வடமொழி கலப்பினை எதிர்கொண்ட போதும் இன்று வரை தனித்தன்மை பெற்று தூய்மையாக திகழும் இந்திய மொழி தமிழ் மொழி மட்டும்தான். தற்போது நடுவண் அரசால் செவ்வியல் மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 2004 தமிழ், 2005 சமஸ்கிருதம், 2008 தெலுங்கு, 2008 கன்னடம், 2013 மலையாளம், 2014 ஒடியா. இப்போ 2024 பார்த்தீங்கன்னாக்கா மராட்டி, அஸ்ஸாமி, பங்காளி, பாலி, பிராகிருதம். தமிழ் இலக்கியங்கள், அதாவது இன்றைய நிலையில் நமக்கு கிடைத்திருக்கும் தொன்மை மிக்க இலக்கண நூல்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ஆனால் இதோட மூல நூல் வந்து அகத்தியம். அகத்திய நூற்பாக்கள் சிலவே என்று அறியப்படுகின்றன. அதன் காலம் ஏறத்தாழ கிமு 500ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம். எதோட காலம்? அகத்தியத்தோட காலம். பழைய தமிழகம் பார்த்தீங்கன்னா சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என மூன்று பெருநாடுகளை கொண்டு விளங்கியது. இம்மூன்று நூல் பாண்டிய நாடு தமிழ் வளர்ச்சி பணியோடு இணைந்து பாராட்டப்பட்டது. இந்த பாண்டிய நாட்டின் தலைநகர்களில் தான் நம்மளோட முதல் இடை கடை சங்கங்கள் இயங்கின. இதை சொல்றது வந்து இறையனார் களவியல் உரை. முதற் சங்கம் பார்த்தீங்க அப்படின்னா காச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. இடைச்சங்கம் பார்த்தீங்கன்னா வேண்டேர் செழியன் முதல் முடத்திர மாறன் வரை. கடைச்சங்கம் பார்த்தீங்க அப்படின்னா முடத்திர மாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை.
முச்சங்கங்கள். இறையனார் களவியல் உரை கிபி 2ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. அவ்வுரை ஏட்டில் எழுதப்பட்ட காலம் பார்த்தீங்க அப்படின்னா கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கு பின்னராகும். இந்த இறையனார் களவியல் உரையில தான் முச்சங்கங்கள் பற்றிய விளக்கம் காணப்படுகிறது. தென்மதுரையில் முதற் சங்கம். இன்றுள்ள கன்னியாகுமரிக்கு தெற்கே ஒரு காலத்தில் பாண்டிய நாடு விரிவடைந்திருந்தது. அந்நாட்டின் தலைநகர் வந்து மதுரை. அதாவது இப்போ இருக்கிற மதுரை வேற, இது வந்து இந்த மதுரை வேற. அதனால தான் களவியல் உரை என்ன சொல்லுதுன்னா இதை தென்மதுரை அப்படின்னு சொல்லுது. அந்த தென்மதுரையில தான் முதல் சங்கம் இயங்கியதாக களவியல் உரை கூறுகிறது. தென்மதுரை என்னாச்சுன்னா கடல்கோளுக்கு இரையானதால் முதல் சங்கம் முடிவுக்கு வந்தது. கபாடபுரத்தில் இடைச்சங்கம். தென்மதுரையின் அழிவுக்கு பின்னர் கபாடபுரம் அக்கால பாண்டிய நாட்டின் தலைநகராயிற்று. அந்நகரிலும் தமிழ்ச் சங்கம் நடைபெற்றது. இந்த கபாடபுரத்தில் நடைபெற்ற தமிழ்ச் சங்கம் தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்க இடைச்சங்கம்னு சொல்கிறோம். கபாடபுரம் பின்னாளில் இதுவும் கடலால் கொல்லப்பட்டது. அதன் பின்னர் பாண்டிய நாட்டின் தெற்கு எல்லை தற்போதைய கன்னியாகுமரி ஆயிற்று. கபாடபுர அழிவிற்கு பின்னர் இப்போதுள்ள மதுரையில் மூன்றாவது சங்கம் நிறுவப்பட்டது. இதுதான் வந்து இறையனார் களவியல் உரை என்ன சொல்லுது, கடை சங்கம் அப்படின்னு சொல்லுது. இன்னைக்கு நமக்கு கிடைத்துள்ள சங்க நூல்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடைச்சங்க நூல்களே. தொல்காப்பியம் பார்த்தீங்க அப்படின்னா இடைச்சங்க நூல். சங்கம் பற்றிய கருத்துக்கள். நமக்கு சங்கம் பற்றிய கருத்துக்களை முதல் முறையாக தர்றது எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இறையனார் களவியல் உரை. முதற் சங்கத்தில் வந்து 4449 புலவர்கள் இருந்தார்கள். இவர்களில் தலைமை புலவர்களாக சிவன், முருகன், குபேரன் முதலியோர் விளங்கினர். அச்சங்கம் 4440 ஆண்டுகள் செயல்பட்டது. அக்கால பகுதியில் 89 பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்து தமிழ் சங்க புரவலராய் விளங்கினர். இரண்டாம் சங்கத்தில் 3700 புலவர்கள் இருந்தார்கள். 3700 ஆண்டுகள் அச்சங்கம் செயல்பட்டது. அப்போது 59 பாண்டிய மன்னர்கள் அச்சங்கங்களை புரந்தனர். இரண்டாம் சங்கம் அழிந்த பின் மூன்றாம் சங்கத்தில் 449 புலவர்கள் இருந்தனர். 1850 ஆண்டுகள் அச்சங்கம் நடைபெற்றது. 49 பாண்டிய மன்னர்கள் அச்சங்க புலவர்களாய் விளங்கினர். பாண்டிய மன்னர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முதற் சங்கத்தில் 89, இரண்டாம் சங்கத்தில் 59, மூன்றாம் சங்கத்தில் 49. அதே போல் முதலாவது சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 4449 புலவர்கள். ஆண்டு பார்த்தீங்கன்னா 4440 ஆண்டுகள். இரண்டாம் சங்கம் 3700 ஆண்டுகள்.
புலவர்கள் வந்து 3700 புலவர்கள். கடைச்சங்கம் பார்த்தீங்க அப்படின்னா 449 புலவர்கள், 1850 ஆண்டுகள். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறது வந்து இறையனார் களவியல் உரை. இந்த ஆண்டும் புலவர்களோட எண்ணிக்கையும் சமமாக இருக்குது. இங்கே வந்து புலவர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு 9 குறைவாக இருக்குது. இந்த இடத்துல இடைச்சங்கத்தில் பார்த்தீங்கன்னா புலவர்களோட எண்ணிக்கையும் ஆண்டும் சமமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால சிலர் வந்து இதை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. சங்கம் இயங்கியமைக்கு அகச்சான்றுகள் பார்த்தீங்கன்னா பரம்பரை கதைகள், இலக்கிய சான்றுகள், உரையாசிரியர் கூற்றுகள், செப்பேட்டு செய்திகள் ஆகியன பாண்டிய நாட்டு தலைநகரங்களில் தமிழ்ச் சங்கங்கள் இயங்கியதாக தெரிவிக்கின்றன. பரம்பரை கதைகள். சங்கம் நிறுவி புலவர்கள் நூல்கள் இயற்றினர் என பெரிய புராணம் கூறுகிறது. அதே மாதிரி கம்பர் வந்து தமிழ்ச்சங்க முத்திரை பெற்ற பின்னர் தான் தன்னோட காவியத்தை அரங்கேற்றினார் என்பது வந்து கதை. வைணவத்தின் இரு கூறாக விளங்கும் வடகலை, தென்கலை குரு பரம்பரை செய்திகள் என்ன சொல்லுது அப்படின்னா திருவாய்மொழி சங்கப்பலகை ஏறியதென கூறுகிறது. பழையதும் பிந்தியதுமான இரண்டு திருவிளையாடற் புராண நூல்களும் சங்கப்பலகை தந்த படலம் என சங்கத் தோற்றத்தை 38 பாக்களில் விரித்துரைக்கின்றன. பழைய திருவிளையாடற் புராணம் பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்டது. பிந்தையது பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவரால் எழுதப்பட்டது. பரஞ்சோதி. சான்றுகள். தமிழோடும் தமிழ் சங்கத்தோடும் இணைத்தே பாண்டிய மன்னர்கள் இலக்கியங்களில் போற்றப்படுகின்றனர். தமிழ்கெழு கூடல் தன்கோல் வேந்தே அப்படின்ட்டு காவிரி பூம்பட்டினத்து காரி கண்ணனார் பாண்டியன் வெள்ளியம்பலத்து துஞ்சிய பெருவழுதியை பற்றி கூறியுள்ளார். பழுதில் கொள்கை வழுதியர் அவைக்கனி அறிவு வீற்றிருந்த செறிவுடை மனத்து வான்றோய் நல்லிசை சான்றோர் குழீஇ அருந்தமிழ் மூன்றும் தெரிந்த காலை. இது வந்து அகநானூற்றின் உரைப்பாயிரம். தொல்லானை நல்லாசிரியர் புணர்கூட்டுண்ட புகழ்சால் சிறப்பின் நிலந்தரு திருவின் நெடியோன். இது வந்து மதுரை காஞ்சியில் உள்ளது. சங்கமுகத்தமிழ் சங்கமலி தமிழ் என திருமங்கை ஆழ்வார் கூறுகிறார். உயர்மதில் கூடலில் ஆய்ந்த ஒன் தீந்தமிழ். இது வந்து மாணிக்கவாசகரோட மொழிகள். சங்கத்தமிழ் மூன்றும் தா பிற்கால ஔவையார் விநாயகரை வேண்டியது. வான்மீகி ராமாயணத்தில் இடைச்சங்கம் இருந்த கபாடபுரம் சுட்டப்படுகிறது. கம்பரும் செந்தமிழ் நாட்டு அகல் பொதியில் திருமுனிவன் தமிழ்ச்சங்கம் சேருவீரேல் என வானர வீரர்களுக்கு ராமன் கூறியதாக குறிப்பிடுகிறார். இத்தகைய பல இலக்கிய சான்றுகள் பாண்டிய நாட்டில் தமிழ்ச்சங்கங்கள் இயங்கியமைக்கை காட்டலாம்.
உரையாசிரியர்கள் கூற்று. இறையனார் களவியல் உரைதான் தமிழ்ச்சங்கம் பற்றிய செய்தியை தரும் முதல் சான்று. சிலப்பதிகார உரையிலும் அடியார்க்கு நல்லார் தமிழ் சங்கம் பற்றிய குறிப்புகளை தந்துள்ளார். முதல் ஊழி இறுதிக்கண் தென்மதுரையகத்து தலைச்சங்கம் இருந்தது அப்படின்னு சிலப்பதிகார வேணியர் காதை உரையிலும், இரண்டாம் ஊழியதாகிய கபாடபுரத்தில் இடைச்சங்கம் என்றும், கடைச்சங்கம் இரியி பாண்டியருள் கவியரங்கேறிய பாண்டியன் மதிவாணர் நாடகத் தமிழ் நூல் என அவ்விலக்கிய உரைப்பாயிரத்திலும் அடியார்க்கு நல்லார் சங்கங்கள் பற்றிய குறிப்புகளை தந்துள்ளார். தொல்காப்பியத்திற்கு உரை வகுத்த பேராசிரியர் மூன்று வகை சங்கத்து நான்கு வருணத்தொடு பட்ட சான்றோரும் மூன்று வகை சங்கத்தாரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தொல்காப்பிய செய்யுளியல் உரையில் நச்சினார்க்கினியர் தொல்காப்பியம் செய்த காலத்தில் தலைச்சங்கத்தாரும் இடைச்சங்கத்தாரும் கட்டளையடி பயின்று வர செய்யுள் செய்தார் என்பது இச்சூத்திரங்களால் அரிதும் என குறித்துள்ளார். செப்பேடு செய்திகள். செப்பேடு செய்திகளும் தமிழ்ச் சங்கம் பற்றிய குறிப்புகளை தருகிறது. அவற்றில் ஒன்று 10ஆம் நூற்றாண்டினதாக கருதப்படும் சின்னமனூர் செப்பேடு. அது என்ன சொல்லுது அப்படின்னா, மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படின்னு சொல்லுது. சங்கம் தொடங்கி வளர்த்த இலக்கியங்களில் மூன்று சங்கங்கள் இருந்ததை பற்றி இறையனார் களவியல் உரை வந்து பலவாறான புனைவு உரைகளை தந்துள்ளது. சங்கங்கள் இயங்கி வந்த காலங்களை பற்றி கருத்து வேறுபாடுகள் இருக்குது. எனினும் சங்க காலம் தொற்று இந்நாள் வரை இலக்கியங்கள் தோன்றி வருகின்றன. அவ்விலக்கியங்களை கால வரிசைப்படி வரையறுக்கப்படவில்லை. கால அடிப்படையில் 7 பிரிவுகளாக இலக்கிய வரலாற்று அறிஞர்கள் பிரித்துள்ளனர். ஒன்று வந்து சங்க காலம். சங்க காலம் பார்த்தீங்கன்னாக்கா கிமு 500லேருந்து கிபி 100 வரைக்கும். சங்கம் மருவிய காலம் கிபி 100லேருந்து 500 வரைக்கும். பல்லவர் காலம் கிபி 500லேருந்து 800 வரைக்கும். சோழர் காலம் கிபி 800லேருந்து 1200 வரைக்கும். பிற்கால பாண்டியர் நாயக்கர் காலம் பார்த்தீங்கன்னா கிபி 1200லேருந்து 1600 வரைக்கும். ஐரோப்பியர் காலம் கிபி 1600லேருந்து 1947 வரைக்கும். மறுமலர்ச்சி ஏற்பட்ட தற்காலம் கிபி 1947 முதல் இன்று வரை. சங்ககால இலக்கண நூல்கள். கிமு 300லேருந்து கிபி 400 அளவில் மதுரையில் இயங்கி வந்த சங்கம் கடைச்சங்கம். முதல் இடை சங்கங்கள் முறையே முதல் சங்கம் வந்து எங்கே இருந்தது? தென்மதுரையில் இருந்தது. இடைச்சங்கம் கபாடபுரத்தில் இயங்கி வந்தது. இந்த முதல் சங்கத்திலையும் இடை சங்கத்திலையும் அரங்கேறிய நூல்கள் வந்து கிடைக்கவில்லை. ஓரிரு நூற்பாக்கள் வந்து அகத்தியம் எனும் இலக்கண நூலில் கிடைத்துள்ளன. அகத்தியமே வந்து நமக்கு முழுதாக கிடைக்கல. இது அகத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சங்க நூல். தொல்காப்பியம் வந்து இடைச்சங்க நூல். பத்துப்பாட்டு, எட்டு தொகை, திருக்குறள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைச்சங்க நூல். அகத்தியம் பார்த்தீங்கன்னா முச்சங்கங்களுக்கு பொதுவான நூல். அதே மாதிரி தொல்காப்பியத்தோட முதல் நூலாகவும் கருதப்படுது. அகத்தியத்தை இயற்றியவர் யாரு? அகத்தியர்.
அகத்தியரோட மாணவர்கள் வந்து 12 பேர். அதங்கோட்டாசான், துராலிங்கர், செம்பூட்சேய், வையபாகன், வாய்ப்பயன், பனம்பாரணர், கலாரம்பர், அபிநயர், காக்கைப்பாடினி, நத்தத்தனார், வாமனர், தொல்காப்பியர். இந்த பன்னிருவர் ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றாக 12 படலங்களை எழுதி 12 படலம் அப்படின்ற நூலை வந்து உருவாக்கினாங்க. இந்த 12 படலத்தோட செய்தியை குறிப்பிடுவது வந்து வெண்பாமாலை எனும் பிற்கால நூலின் பாயிரம். தொல்காப்பியம், அதாவது முழுமையாக கிடைத்துள்ள நூற்றில் தொல்காப்பியம் தான் தொன்மை மிக்க இலக்கண நூல். மிக தொன்மையான இலக்கண நூல்னா அகத்தியம். முழுமையாக கிடைத்துள்ள நூல் அப்படின்னு கேட்டால் தொல்காப்பியம். தொல்காப்பியம் நூல் அமைப்பு பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள், 3 அதிகாரம், அதிகாரத்திற்கு 9 இயல்கள், 3 × 9 27 இயல்கள். எழுத்ததிகாரம் எழுத்துக்கள் பற்றிய இலக்கணங்களை எடுத்து இயம்புகிறது. அதே மாதிரி சொல்லதிகாரத்தில் எழுத்துக்களால் ஆகிய சொற்களை பற்றி சொல்கிறது. எழுத்தாலும் சொல்லாலும் உருவாகும் இலக்கியத்திற்குரிய இலக்கணங்களையும் நாடக வழக்கு, உலகியல் வழக்கு ஆகியன சார்ந்தும் பொருளதிகாரம் கூறுகிறது. பொதுவிதி, சிறப்பு விதி, விடுபட்டவை என்னும் அமைப்பில் தமிழ் மொழி இலக்கண விதிகளை தருதல் தொல்காப்பியத்தின் சிறப்பு. தொல்காப்பியத்தின் சிறப்பு. தொல்காப்பியர் எழுத்ததிகார பிறப்பியலில் கூறுவன தமிழ் மொழிக்கே சிறப்பாக அமைந்ததோடன்றி பிற மொழி ஒலிகளையும் எடுத்துக்காட்டும் ஆற்றல் கொண்டனவாகும். அதாவது தொல்காப்பியர் என்ன செஞ்சிருக்காரு, ஒலிகளை நன்கு ஆராய்ந்து ஒரு சொல் தொடங்குதுன்னா இன்னென்ன ஒலியில தொடங்கும், இன்னென்ன ஒலியில சொற்கள் வந்து முடியும், அதே மாதிரி இன்னென்ன ஒலிகளுக்கு பின் இன்னென்ன ஒலிகள் வரும் என்றெல்லாம் தொல்காப்பியர் கூறியுள்ளார். ஆனா பெருமை அகத்தியன் என்னும் அகத்திய முனிவன் ஆக்கிய முதநூல் பொருந்த கற்று புரைத்தப உணர்ந்தோன் அப்படின்னு நல்லிசை நிறுத்த தொல்காப்பியன் 12 படத்தில் உள்ள பாயிரச்செய்யுள் தொல்காப்பியரை சிறப்பிக்கிறது. மொழிக்கு உறுப்பாகும் ஒலியின் பிறப்பையும் இயல்பையும் திரிபுகளையும் தமிழறிஞர்கள் மிக பழங்காலத்திலேயே நன்கு உணர்ந்திருந்தனர் என்பதையே எழுத்ததிகாரம் காட்டுகிறது. சொற்றொடர் அமைப்பையும் போக்கையும் சொற்களின் இயல்பையும் சொல்லிலும் சொற்பொருளிலும் நிகழும் திரிபுகளையும் உணர்த்தும் சிறப்பினை உடையது தொல்காப்பியம். தொல்காப்பியர் கூறும் திணை விளக்கம் தத்துவ பெருமை கொண்டது. அதே மாதிரி தமிழில் வட சொல்லை ஏற்பதற்குரிய வரம்பு முறையை வந்து கடிசொல் இல்லை காலத்து படினே என ஆய்ந்துரைக்கும் அழகும் தொல்காப்பியரின் நுண்ணறிவை புலப்படுத்துவது. பிற மொழிகளில் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்திற்கும் சொல்லிற்கும் தான் இலக்கணம் இருக்குது. ஆனால் தொல்காப்பியத்தில் பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருளுக்கும் இலக்கணம் இருக்குது. 6 அறிவுகளை தொல்காப்பியர் பார்த்தீங்கன்னா ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனனே, நேரிதனை உணர்ந்தோர் நெறிப்படி திணறே. அதாவது ஓரறிவு உற்றறிதல் வந்து புல் மரம், இரண்டாவது அறிவு வந்து சுவைத்தல், அதாவது உற்றறிவு உற்றறிவு ப்ளஸ் சுவைத்தல். அதுக்கடுத்து நுகர்தல். ஓரறிவு பார்த்தீங்கன்னாக்கா புல்மரம். இரண்டு அறிவு உற்றறிவு சுவைத்தல் சிப்பி நத்தை. உற்றறிவு சுவைத்தல் நுகர்தல். மூன்று அறிவு பார்த்தீங்கன்னாக்கா கரையான் எறும்பு. நான்கறிவு இந்த மூன்று உற்றறிதல் சுவைத்தல் நுகர்தல் சேர்ந்தோடு பார்வை நண்டு தும்பி. ஐந்தறிவு அதுவே செவியே, அதாவது கேட்டல். இந்த நான்கோட சேர்த்து கேட்டல் பறவை விலங்கு. ஆறு அறிவு வந்து பகுத்தறிவு மனிதன். தொல்காப்பியம் கூறும் மெய்ப்பாடுகள் வந்து 8. நகையே அழுகை, நகை அழுகை, இளிவரல் மருட்கை, அச்சம் பெருமிதம், வெகுளி உவகை. இதெல்லாம் வந்து 8 மெய்ப்பாடுகள். தொல்காப்பியர் காலம் பற்றி தெளிவான ஒரு கருத்து இல்லை. இருந்தாலும் இவர் வந்து திருவள்ளுவருக்கு முந்தையவராக இருக்கலாம், அகத்தியருக்கு பிந்தையவராக இருக்கலாம். ஏன்னா அகத்தியரோட மாணவர்ன்றதுனால அகத்தியருக்கு பின்னாடி தான் வந்திருப்பாரு. இவரோட காலம் கிமு 500ஆக இருக்கலாம். தொல்காப்பிய உரையாசிரியர்கள். தொல்காப்பியம் முழுமைக்கும் இளம்பூரணார் உரை எழுதியுள்ளார். அதாவது பூரணம் அப்படின்னாக்கே முழுமை அப்படின்னு அர்த்தம். அப்போ இளம்பூரணார் வந்து தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியுள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லதிகாரத்திற்கு மட்டும் சேனாவரையனார் உரை உள்ளது. அதாவது சேனாவரையர் அப்படி சே சோ அகரவரிசையில் பார்த்தீங்கன்னா சேவுக்கு அடுத்து சோ வரும். அப்போ சேனாவரையனார் சொல்லதிகாரத்திற்கு உரை எழுதியுள்ளார். பொருளதிகாரத்தில் இருக்கிற மெய்ப்பாட்டியல் முதல் மரபியல் இறுதியாக 5 இயல்களுக்கு வந்து பேராசிரியர் உரை எழுதியுள்ளார். நச்சினார்க்கினியர் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம், அதே மாதிரி பொருளதிகாரத்தில் அகத்திணையியல் முதல் பொருளியல் வரை உரை எழுதியிருக்கிறார். ஆனால் பொருளதிகாரத்தில் முதல் 5 இயல்களுக்கே இவர் உரை வந்து கிடைத்துள்ளது. தெய்வச்சிலையார் சொல்லதிகாரத்திற்கு பகுதிகளுக்கு மட்டுமே உரை எழுதியுள்ளார். சங்க இலக்கியங்கள். சங்க காலத்தில் தோன்றிய இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். தொல்காப்பியம் பார்த்தீங்க அப்படின்னா இடைச்சங்க காலத்தை சேர்ந்த நூல். அதே மாதிரி இந்த சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா பல இலக்கிய நூல்களும் தோன்றியது. அவற்றில் வந்து நிறைய நூல்கள் கிடைக்கல. கிடைச்சி இருக்கிற நூல்களை வந்து புலவர் பெருமக்கள் என்ன பண்ணாங்க, மன்னர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க அவற்றை வந்து தொகுத்திருக்கிறாங்க. இந்த தொகை நூல்கள் அப்படின்றது தான் வந்து 8 தொகையும் 10 பாட்டும். திருக்குறள் பார்த்தீங்க அப்படின்னா 8 தொகை 10 பாட்டில் இருக்கிற சில நூல்களின் காலத்தை விட இது வந்து முந்தியது.
திருக்குறளில் 133 அதிகாரம் இருக்குது. அதிகாரத்துக்கு 10 குறள் இருக்குது. 1330 குறள் இருக்குது. திருவள்ளுவரோட இயற்பெயர் தெரியவில்லை, வரலாறும் தெரியவில்லை. குடிப்பெயரால் வள்ளுவர் என்பதே இப்போது வழங்குகிறது. அப்பெயரை தொழில் பற்றிய பெயர் என்றும் சிலர் சொல்கிறாங்க. ஆனால் திருக்குறளில் படிக்கிறது மூலமாக அவர் எப்படி இருந்திருப்பார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தீங்கன்னா அவர் பல நூல்களை கற்றவராக இருந்திருக்கலாம். இல்வாழ்க்கையை செம்மையாக நடத்தியவர், அரசியலில் தேர்ந்த அறிவு பெற்றவர், பல்வேறு சமயத்தரோடு பழகினாலும் பொதுமை நாட்டம் உடையவர், அறநெஞ்சம் படைத்தவர், மூட நம்பிக்கைகளை புறக்கணித்தவர். அமைப்பு பார்த்தீங்கன்னா இது முப்பால்னு சொல்லுவோம். அதாவது அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். முதல் 4 அதிகாரங்கள் இதற்கு பாயிரமாக விளங்குகிறது. அறம் பற்றிய கருத்துக்களை விளக்கும் இது 38 அதிகாரங்கள். அறம் பொருள் இன்பமா, அறம் 38, பொருள் 70, இன்பம் 25. 8 5 13க்கு 3, மிச்சம் 1 4, 11 13. அறத்துப்பாலில் பார்த்தீங்கன்னா இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். திருவள்ளுவரின் உயர்ந்த அன்புள்ளத்தையும் துற உள்ளத்தையும் காணலாம். அரசியல் பற்றியும் அமைச்சர் முதலானோர் பற்றியும் குடிகளின் பண்பு பற்றியும் கூறும் பொருட்பாலில் 70 அதிகாரங்கள் இருக்கு. பொருட்பாலில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரின் அரசியல் பொருளாதாரம் பற்றிய ஆழ்ந்த அறிவை காணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால்னு சொல்லுவோம். 25 அதிகாரங்கள் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா களவியல், கற்பியல் என 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. காமத்துப்பாலில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரின் கற்பனை உள்ளத்தையும் வருணனை திறத்தையும் நாடகப் போக்கையும் காணலாம். நூலின் பெருமை. 1330 குறளும் பாயிரத்தினோடு பகர்ந்ததற்பின் போயொருத்தர் வாய்க்கேட்க நூலுளவோ மன்னும் தமிழ் புலவராய் கேட்க வீற்றிருக்கலாம். இது திருவள்ளுவ மாலையில நத்தத்தனார் பாடியிருக்கிறது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா 1330 குறளையும் பாயிரத்தினோடு பகர்ந்ததற்பின், பாயிரத்தோட நீங்க படித்த பிறகு போயிருவர் வாய் கேட்க நூலுளவோ, இன்னொரு ஆசிரியர்கிட்ட போய் நீங்க கத்துக்கிறதுக்கு வேற எந்த நூலும் இல்லை. அதாவது நீங்க தான் ஆசிரியர், உங்களுக்கு முன்னாடி மண்ணும் தமிழ் புலவராய் கேட்க வீற்றிருக்கலாம். உங்கள் முன்னாடி கேட்கறதுக்கு தான் மற்றவங்க இருப்பாங்க நீங்க திருக்குறளை கத்துக்கினீங்கன்னா அப்படின்னு அர்த்தம். இது ஒன்றே பொருளெனின் வேறென்ப வேறெனின் அன்றென்ப ஆறு சமயத்தார் நன்றென என் பாலவரும் இயபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி. இது கல்லாடனார் பாடல். இந்நூல் உலகின் பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. ஜெர்மனி கிரவுலு.
மொழியில வந்து ஏரியல் மொழிபெயர்த்திருக்கிறாரு. தெலுங்கு, மலையாளம் ஆகிய திராவிட மொழியிலும் வடமொழி, இந்தி ஆகிய மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. டாக்டர் போப், வாவேசு ஐயர், ராஜாஜி போன்றவர்கள் ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்துள்ளனர். ஆல்பர்ட் ஸ்வைட்சர் என்னும் ஜெர்மானிய அறிஞர் என்ன சொல்றாருன்னா, திருக்குறளை வாழ்வுக்கு உரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் என்றும் உயர்ந்த ஞானத்தை புகட்டும் உயர் கருத்துகளின் தொகுப்பு, இதை போல உலக இலக்கியத்தில் வேறெங்கும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குறளுக்கு வழங்கும் வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா முப்பானூல், உத்தரவேதம், தெய்வநூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, பொதுமறை. ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல்லென அறம்பாடிற்றே ஆயிழை கணவ. இது வந்து புறப்பாட்டின் தொடர். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த அறம் அப்படின்ற சொல்லும் திருக்குறளுக்கு வேறு பெயரா வழங்கி வந்திருக்குன்னு அர்த்தம். இது திருக்குறளுக்கு வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பதின்மர் உரைன்னு பேர். அதாவது 10 பேர் உரை எழுதியிருக்காங்க. தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையார், மல்லர், கவிப்பெருமாள், காளிங்கர். இதுல வந்து பரிமேலழகர் உரை தான் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. மதுரை தமிழ் நாகனார் என்ன சொல்றாருன்னா, எல்லா பொருளும் இதன் பாலுல, இதன் பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால். எல்லா பொருளுமே திருக்குறள்ல இருக்கு, திருக்குறள்ல இல்லாத பொருள் வேற எங்கும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. நூலின் காலமும் சரியா தெரியல, இருந்தாலும் கிமு 3ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டதாக மறைமலை அடிகளும், முதல் அல்லது இரண்டாவது நூற்றாண்டில் இயற்றப்பட்டதாக ராமச்சந்திர தீட்சிதரும், 6ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டதாக வையாபுரி பிள்ளையும் கூறியுள்ளனர். கிமு முதல் முதல் 300க்கு உட்பட்டது அப்படின்னு டாக்டர் மா ராசமாணிக்கனார் சொல்றாரு. இந்த லெசன் ஃபுல்லாக போடணும்னா கொஞ்சம் வீடியோ லென்த்தியாக போகும். அதனால் இதை வந்து ரெண்டு பார்ட்டாக அப்லோட் பண்ணுறேன். Thank you.